ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அன்பார்ந்த மகர ராசி, மகர லக்ன, உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1 2ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான டிசம்பர் 2025 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் 2 குடையனுமான சனி 3ஆம் இடமான மீனத்தில் இருந்து குரு பார்வையும் பெறுகிறார். இது ஒரு சாதகமான அமைப்பு. பண வரவு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். மனதளவில் தெளிவாக இருப்பீர்கள். சனி பார்வை 5ஆம் இடமான ரிஷபம், 9ஆம் இடமான கன்னி, 12ஆம் இடமான தனுசில் விழுகிறது. மன மகிழ்ச்சியில் சிறிது குறை ஏற்படலாம். குழந்தைகளின் நட்பு வட்டத்திலும் நடவடிக்கையிலும் கவனம் தேவை. தந்தையின் உடல்நிலையிலும் கவனம் வைக்க வேண்டும். வீண் விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கும், தவிர்க்கவும் முடியாது. 3, 12 கூடிய குரு 7ஆம் இடமான கடகத்தில் அதிசார கதியில் வக்ர நிலையில் இருக்கிறார். கணவன் மனைவி உடல்நிலையில் கவனம் தேவை. கணவனால் மனைவிக்கோ மனைவியானால் கணவனுக்கோ உரிய மருத்துவ சிகிச்சை எடுப்பது நன்மை தரும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒரு சமயம் இருந்தது போல் மறுசமயம் இருக்க மாட்டார்கள். முயற்சிகள் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பர். வீட்டில் விசேஷங்களாலும் கொண்டாட்டங்களாலும் விரயங்கள், அலைச்சல்கள் ஏற்படும். குரு பார்வை 11ஆம் இடமான விருச்சிகம், உங்கள் ராசியான மகரம், 3ஆம் இடமான மீனம் இவற்றில் விழுகிறது. நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பர். உங்கள் மதிப்பும் சுய கௌரவமும் மேம்படும். மன மகிழ்ச்சி பெருகும். 4, 11 கூடிய செவ்வாய் 11ஆம் இடமான விருச்சிகத்தில் 6ஆம் தேதி வரை ஆட்சியாகவும் பிறகு 12ஆம் இடமான தனுசிலும் சஞ்சரிக்கிறார். சுக சௌகரியங்களுக்கு குறைவிருக்காது. வீடு, மனை, வாகன யோகங்கள் மேம்படும். தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கும். ஸ்திர சொத்துக்கள் வகையில் மாத பிற்பகுதியில் விரயங்கள் இருக்கலாம். 5, 10 கூடிய சுக்கிரன் 11ஆம் இடமான விருச்சிகத்தில் இருப்பது ஒரு சாதகமான அமைப்பு. மன மகிழ்ச்சி பெருகும். குழந்தைகள் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். தொழில், வியாபார, உத்தியோக வகையிலும் மேன்மையே. உத்தியோகம் செய்யும் இடத்தில் உங்கள் செயல்திறனுக்கும் கடின உழைப்புக்குமான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். பெண்களின் தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மையடைவர். கலைத்துறையினருக்கு சாதகமான மாதம். காதல் வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். திருமண ஏற்பாடுகள் செய்து நடத்தலாம்.
6, 9 கூடிய புதன் 6ஆம் தேதி வரை 10ஆம் இடமான துலாத்திலும் பிறகு 11ஆம் இடமான விருச்சிகத்திலும் சஞ்சரிக்கிறார். மாணவர்கள் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுபவர்களுக்கு வெற்றிக்கு வாய்ப்பு உண்டு. உயர்கல்வியோ ஆராய்ச்சி கல்வியோ வெளி மாநிலமோ வெளிநாடோ சென்று படிக்கும் வாய்ப்பு அதிகம். 7 கூடிய சந்திரன் 3ஆம் இடமான மீனத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். 8 கூடிய சூரியன் மாதம் முதல் பகுதியில் 11ஆம் இடமான விருச்சிகத்திலும் மாத பிற்பகுதியில் 12ஆம் இடமான தனுசிலும் சஞ்சரிக்கிறார். அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மாத முற்பகுதி சாதகமாக இருக்கும். 2இல் இருக்கும் கும்பராகுவாலும் 8இல் இருக்கும் சிம்மகேத்துவாலும் ஏற்படும் குழப்பங்கள் சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். விநாயகர் துர்க்கை வழிபாட்டோடு ஆஞ்சநேயர் வழிபாடு மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் 11, 12, 13 காலை வரை. சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன். உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.